நோர்வூட் ஹெல்பட தோட்ட தொழிலாளர்கள் இன்றைய தினம் பாட்சோறு பொங்கி தமது நாளாந்த கடமைகளை ஆரம்பித்ததை காணக்கூடியதாக இருந்தது. நோர்வூட் பிரதேச சபையின் தலைவர் ஜொஹானஸ் எலன் உள்ளிட்ட உறுப்பினர்களும் அதன்போது வருகை தந்தனர். தொழிற்சங்க நடவடிக்கைகளின்றி தமக்கு 400 ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் தோட்ட தொழிலாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்காக 1750 ரூபா சம்பளத்தை வந்து அந்த அரசாங்கம் எங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. எந்தவித போராட்டமும் இல்லாமல் எங்களுக்கு மனசு திருப்தியாக அந்த பையனை வாங்கி எடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்றுன்னா அந்த 200 ரூபா வந்து எங்கள் அடிப்படை சம்பளத்து லிஸ்ட்டில் வரல. முயன்ற அளவு அரசாங்கம் அதையும் சேர்த்து எங்கள் சம்பள லிஸ்ட்டோடு சேர்த்து வர மாதிரி கரைச்சி செஞ்சால் போதும், அதுவே போதுமானது. ரொம்ப நன்றி ஜனாதிபதி.
இன்னைக்கு இந்த 200 ரூபாய் வந்து வெற்றிகரமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டால் மேலும் வரவுக்கத்தை கொடுப்படுங்கிறாங்க 200 ரூபா. இது சேக்குலரில் போட்டு வரலை, எந்த ஒரு சேக்குலருக்கும் வரலை, யூனியனுக்கு வரலை, ஏசிஎலுக்கு வரலை. அப்படி ஒரு கொடுப்பனங்கிறது அது என்னங்கிறது ஆளுக தடுமாற்றம். 200 ரூபா ஏற்றுக்கொள்கிறோம், 10 பேர் போட்டால் 2000 ரூபா இருக்குது, ஒத்துக்கிறோம். ஆனால் அது சம்பளத்தோடு சேர்த்து சேர்க்குலரோடு சேர்த்து கொடுக்குறத ஆளுக நாங்கள் விரும்புகிறோம்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கும் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், இந்த பெருந்தோட்ட சமூகம் காலாங்காலமாக பல பாடுகளிலிருந்து அவளை மீட்டெடுப்பதற்காக ஜனாதிபதியினுடைய உறுதி உரை இந்த பெருந்தோட்ட மக்களுக்கான ஊதியத்தை, அதாவது அவர்களுக்கான சம்பளத்தை அதிகரிப்பதாக அந்த அடிப்படையிலே 1550 ரூபா பெருந்தோட்ட கம்பெனிகளும் 200 ரூபாய் அரசாங்கத்தினுடைய வரவேற்பேற்க ஊக்குவிப்பு தொகையாக 200 ரூபாயும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பொகவந்தலா பெருந்தோட்ட கம்பெனிக்கு விசேடமாக நன்றி சொல்கிறோம்.
அன்னைக்கு 1750 ரூபா கிடைச்சது, மிச்ச சந்தோஷப்படுறோம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நாங்கள் மலையில் வேலை செஞ்சோம். இது ஒரு நல்ல ஒரு பஸ் ஒன்று கிடைச்சிருக்கு, நல்லா மிச்ச சந்தோஷப்படுறோம்.
இதேவேளை தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டமை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என பாராளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
මලයගම් වතු ප්‍රජාව විශේෂයෙන්ම දීර්ඝ කාලයක් දේශපාලන වශයෙන් රැවටීමට භාජනය වුණා.
மலையக தோட்ட தொழிலாளர்கள் நீண்ட காலமாக அரசியல் ரீதியாக ஏமாற்றப்பட்டனர்.
ඒ නිසා ඔවුන් ආර්ථික වශයෙන් ඉතාමත් දරිද්‍රතා මට්ටමකට ඇද වැටිච්ච ප්‍රජාවක් තමයි මධ්‍යම කඳුකරේ විශේෂයෙන් ඉන්නේ.
அதனால் பொருளாதார ரீதியாக வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்தாபிக்கப்படுவதற்கு முன்னர் இந்த பிரச்சினை தொடர்பில் முழுமையாக அவதானத்துடன் எமது பிரகடனத்தில் இதனை முன்வைத்து பெருந்தோட்ட மக்களின் பிரச்சினைகளில் ஒவ்வொன்றாக தீர்க்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව හදන්නටත් ප්‍රථම මේ ප්‍රශ්න පිළිබඳව මනා අවබෝධයක් සහිතව අපි ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයට යොදාගත්තා.
1350 ரூபாவாக காணப்பட்ட சம்பளத்தை 1750 ரூபாவாக அதிகரித்துள்ளோம்.
වතුකරේ ජනතාවගේ මූලික ප්‍රශ්න එකින් එක පිළිවෙලකට ප්‍රතිපත්ති රාමුවට විසඳනවා කියලා.
அது சாதாரணமானதல்ல.
ඒකෙදි ආණ්ඩුව ප්‍රතිපත්තිමය වශයෙන් දුන්නු පොරොන්දුව ඉෂ්ට කරමින් 1750ක් ලබන වැටුප 1750 දක්වා වැඩි කරා.
இலங்கை வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தீர்மானமிக்க விடயமாகும். ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திற்கு இவ்வாறான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டமை தொடர்பில் நன்றி தெரிவிக்கின்றேன்.
මේ ආණ්ඩුවට අපි ස්තුතිවන්ත වෙනවා මෙවන් ඓතිහාසික තීන්දුවක් ගැනීම සම්බන්ධයෙන්.